Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நந்தினிஸ் பேண்ட்ரியில் சூப்பரான செட்டிநாடு ஸ்டைல் உருளைக்கிழங்கு ஃப்ரை அதான் பார்க்க போகிறோம். வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம். இதுக்கு நம்ம தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் வறுத்து அரைச்சி தான் இது பண்ண போகிறோம். என்னென்ன தேவைன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அவரவர் உரப்பு, அதாவது நீங்கள் எப்படி காரம் சேர்த்து போயிடோ அதுக்கு தகுந்த மாதிரி மிளகா வத்தல் மட்டும் கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு பெருசாக மூணும் ஒரு சின்னதாக ரெண்டு அஞ்சு மிளகா எடுத்துட்டுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தனியா, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் பிடிக்காதவங்க ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் வந்து மிளகு. இது எல்லாமே நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி மிக்சியில் பவுட்ரு பண்ணி வச்சுக்க போகிறோம். கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன். ஏன்னா கடலைப்பருப்பு ஒரு ரொம்ப போட்டுட்டோன்னா திகட்டிடும். கடலைப்பருப்பு உளுந்து பருப்புலாம் அளவாக தான் சேர்த்துக்கணும். அதனால் நான் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்துட்டுருக்கேன். தனியா ஒரு டேபிள் ஸ்பூன். அதை வந்து அன்னதிரேஷம் ஆக்காது, நமக்கு வந்து திகட்டாமல் இருக்கிறதுக்கு தான் அந்த மெயினாக தனியா அந்த வாசனையிலே டபக்கு டபக்குன்னு உள்ளே போயிடும். அப்புறம் வெந்தயம் ஒரு ஸ்பூன், சோம்பு, ஜீரகம், மிளகு எல்லாமே உள்ளே சேர்த்து நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிடலாம். லேசாக தண்ணி பட்டிருக்கு போல், அதான் அப்படி இருக்குது. மிளகா வத்தலை மிளகா வத்தலையும் இதில் சேர்த்துடலாம். ஏன்னா அதெல்லாம் நல்லா வறுபட்டுருச்சு. அதோட லேசாக மிளகா வத்தலையும் சேர்த்து இப்போ இதை ஆற வச்சுட்டு மிக்சியில் பவுட்ரு பண்ண. அது ரொம்ப கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும். அப்போ தான் அது வந்து இந்த உளுந்தம்பருப்பு கடலை பருப்பெல்லாம் கொஞ்சம் முருகலாக கொஞ்சம் சின்ன சின்ன ஒரு ரவையை விட கொஞ்சம் பெரிய சைஸ்க்கு இருந்ததுன்னா சாப்பிடும்போது க்ரன்ச்சி ஆம்பிடும், அதுக்கு நல்லாயிருக்கும். வாசனைக்கு ஒரே ஒரு ஆக்கு கருவேப்பிலை. இப்போ இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். ஆறிடுச்சு. இதை இப்போ நம்ம குறை குறைப்பாக அரைச்சிடலாம். இந்த அளவு பொடி என்ன போதும். இப்போ நம்ம அந்த உருளைக்கிழங்கு எப்படின்னா ஒரு நானூறு கிராமு குட்டி குட்டியாக இருக்கிற பேபி பொட்டேட்டோ மாதிரி இருக்கிற சின்ன சின்ன உருளைக்கிழங்கு எடுத்து மூணு விசில் வச்சு வேக வச்சு தோல் உரித்து வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லா எண்ணெய் சூடாயிடுச்சா ஒரு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, பெருங்காயம். உருளைக்கிழங்குக்கு பெருங்காயம் இல்லாமல் வேலை ச சரிப்படாது. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ தான் பொரியுது. இது எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இதுக்கு தேவையான அளவு இந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பை எப்போவுமே குறைச்சி போட்டே பழகுங்க. அப்போ தான் கூட ஆயிடுச்சுன்னா சுத்தமாக சாப்பிட முடியாது, வேஸ்ட் ஆயிடும். குறைச்சி போட்டோம்னா தேவையான இத்தினூண்டு அடுத்து எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். உப்பில் கஞ்சத்தனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆயில் உப்பை குறைக்க குறைக்க நல்லது. உப்பு எண்ணெய். இப்போ வந்து நம்ம பவுட்ரு பண்ண அந்த பொடியை சேர்த்துக்கலாம். இத்தினூண்டு தான் நான் கொஞ்சம் வச்சுருக்கேன். நான் பார்த்து கலந்துட்டு அதுக்கப்புறம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் மிச்சத்தை எல்லாத்தையும் சேர்த்துடலாம். கலந்துட்டு காட்டுறேன். எல்லா பொடியுமே சேர்த்துடலாம். நல்லா காரசாரமாக நல்லாயிருக்கும். இதில் தனியா, ஜீரகம், மிளகெல்லாம் சேர்த்துருக்கறனால உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. தைரியமாக பல்லு முளைச்ச நல்லா மென்று சாப்பிடக்கூடிய குழந்தையிலேருந்து பெரியவா வரைக்கும் எல்லோரும் சாப்பிட்லாம். சூப்பராக, ரொம்ப ஆயில் கிடையாது. பார்க்கவே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். ஒரு மோர் சாதத்தோட, இல்லை ஒரு ரசம் சாதத்தோட, இல்லை ஒரு சாம்பார் சாதத்தோட தலைகீழாக இருக்கும். எலுமிச்சம்பழ சாதத்தோட, எதுக்குமே சப்பாத்தியோட சப்பாத்தியோடனாலும் நல்லாயிருக்கும்.
எதுக்குனாலும். வாவ்.
இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ இதை சர்வ் பண்ணிடலாம். சுட சுட மோர் சாதமோ அதாவது ரசம் சாதமோ, சுட சுட ரசம் சாதம், சாம்பார் சாதம், எலுமிச்சம்பழ சாதத்தோட தலைகீழாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
வாவ்.
இந்த எம்மியான ஹெல்த்தியான செட்டிநாடு உருளைக்கிழங்கு ஃப்ரை உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் நம்புறேன். ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணுங்கள். ரெசிபிக்கு லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye. Taste பண்ணிடுவோம். ஒரே ஒரு பீஸ் எடுத்து.
சியர்ஸ். ம் ஃபஸ்ட் கிளாஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.